எறும்பு சார சாரையாக அது தன் பயணத்தை தொடங்கி போயிட்டே இருக்கு. அப்போது the greatest Solomon அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய படை நடத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கார். அப்படி வரும்போது இந்த எறும்புகள் வந்து பயத்தினால அச்சத்தினால தடுமாறி ஐயோ நம்ம இறந்து போயிட போகிறோம் அப்படின்னு அது நினைக்குது. அப்போ என்ன சொல்லுது அது மற்ற ஐயா நம்ம இறந்துட போகிறோம், ஏன்னா சாலமன் தன் படைகளோட வந்துகிட்டு இருக்காரு, அந்த படைகளோட காலடி போட்டு நம்ம இறந்து போயிடுவோமே அப்படின்னு பயப்படுது. அப்போ சாலமன் என்ன பண்றாரு, அந்த படையை நிறுத்துறாரு. அப்போ அந்த எறும்பு சொன்னது அவருடைய காதில் விழுது. அப்போ அந்த எறும்பு சாரைகள் கடந்து போனதற்கு பிறகு தன்னுடைய படையை தொடர்ந்து அவர் நடத்துறாரு. That is greatest Solomon. இப்போ இதே இந்த பக்கம் இங்க பாக்குறோம்னு சொன்னா வள்ளலார் நடந்து போயிட்டு இருக்காரு. அந்த கழனி வழியா போகும்போது பயிர்கள் நிறைய வாடி போய் கிடக்கு. அப்ப அந்த வாடிய பயிரை பார்க்கும்போது அவர் வாடுறாரு. இப்போ சாலமனுக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே மனிதம் சார்ந்த விஷயம்தான். அப்போ வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இது ஒரு உயிர், அதுவும் ஒரு உயிர். இது பேசுது, அது ஒரு காதுல கேட்டதுன்னு சொல்றாரு. இது ஒரு உணர்வு. இதே இந்த பயிர்கள் பேசுமா? மானுடத்தின் மகத்தான விதைகள் இவங்கெல்லாம். பயிர் வாடும்போது அந்த வாடிய வாட்டம் வந்து அந்த ஒரு மகத்தான மனிதனுடைய அந்த மனசுல போய் தைக்குது. இதனால தான் இவங்களை வந்து இந்த உலகத்தினுடைய இலக்காக இருக்காங்க.